வணக்கம். அம்மாப்பேட்டை கிராம வளர்ச்சி நோக்கி அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை நான் உருவாக்கி அதில் அம்மாப்பேட்டை கிராம அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி மத இன பேரமின்றி அனைவரையும் சிறிதளவு ஒன்று சேர்த்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வச்சுருக்கேன். அது எதற்காக அப்படின்னா, அரசு வந்து ஒரு ஒரு பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிக்கு அரசு எத்தனையோ சலுகைகள் இருக்குது. அந்த சலுகையை வந்து நம்ம முறையாக சட்ட ரீதியாக அதிகாரி வசமோ சம்மந்தப்பட்ட துறை வசமோ நம்ம வந்து அணுகி நம்மகிட்ட அதை பெற்றுக்கொள்ளலாம். பெற்று நம் பகுதி மக்கள் அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் எனக்கு என்ன அப்படின்னு கேட்டால், நான் வந்து அம்மாப்பேட்டை கிராமத்தில் பல தடவை சொல்லியிருக்கேன். என்னுடைய 10வது தலைமுறை அந்த கிராமத்தில் நான் பிறந்து 10வது தலைமுறை என்னது, என்னோடய 10 தலைமுறை. என்னுடைய 10 தலைமுறையக்காக சில பேர் வந்து மரம் நடுவாங்க, சில பேர் வந்து அன்னதானம், சில பேர் வந்து தத்தெடுப்பாங்க. என்னுடைய இது வந்து நான் கற்ற கல்வியை வந்து பயன்படுத்தி அம்மாப்பேட்டை கிராமத்திற்கு ஒரு 10 விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டேன். இந்த ஆசை எப்படின்னா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா வந்து அம்மாப்பேட்டை கிராமத்தில் சுமை தாங்கி கல், அம்மாப்பேட்டை மேற்கு பக்கத்தில் சன்னாசிக்கல் பக்கத்தில், அங்கேருந்து வந்தால் ரைட் சைடு, இங்கேருந்து போனால் லெஃப்ட் சைடு, சுமை தாங்கி கல்லுன்னு ஒன்று இருக்குது. அது பேர் வாங்கி இந்த பையனோட தாத்தா தான் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. அதே போல் அவருக்கு அப்புறம் நானும் அதே போல் அந்த ஊருக்கு என்னால் முடிஞ்சது, என் பின்னாடி வரவங்க என்னுடைய சங்கதியை சொல்லணும்னு, பொதுமக்கள் பயனடையணும்னு ஒரு சில விஷயங்கள் சட்ட ரீதியாக சட்ட வல்லுநர்களையும் வழக்கறிஞர்களையும் துணை கொண்டு ஒரு 10 விஷயத்தில் கையேடு எடுத்தேன். அதில் ஒரு 3 விஷயம் முழுமடைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். மற்ற 7 விஷயத்துக்கு சட்ட போராட்டமும் தொடர் மனுக்களும் கண்டிப்பாக நான் செய்வேன். இதில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுமக்கள் நான் செய்கிற விஷயத்தை வந்து வேண்டான்னா நான் தலைவணங்கி அந்த பொது விஷயங்களை நிறுத்திக் கொள்கிறேன். ஆனால் தனி மனிதர் பட்டா வாங்கி தரேன், சிட்டா வாங்கி தரேன்னு கையூட்டு பெற்றுக்கிட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி தனி மனிதன் என்னை வந்து இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற விஷயங்களை நான் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன். அப்படி தனி மனிதன் என்னை வந்து என் செயல்பாடுக்கு குறுக்கிட்டால் அவனோட அந்தரங்கங்களை வெளிப்படுத்துவேன், மீடியாக்கிட்ட சொல்வேன். அவனோட சட்ட எதிர்ப்பான செயல்பாடுகளை, சட்டத்துக்கு மாறான உட்படாத செயல்பாடுகளை பகிரங்கப்படுத்தி சட்டத்தை முன்னிறுத்துவேன் என்பதை தெரிந்து கொள்கிறேன். என்னை கேள்வி கேட்கும் உரிமை அம்மாப்பேட்டை பொதுமக்களுக்கு மட்டுமே உண்டு, கூஜா தாஜா அவர்களுக்கெல்லாம் இல்லை. அம்மாப்பேட்டையில் நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் 10 என்னென்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து அம்மாப்பேட்டைக்கு ஒரு வார சந்தை அமைக்கணும்னு சொல்லி நான் போராடினேன். அது இன்னும் ப்ராசஸில் இருக்குது. ஆரம்பித்தேன். அது வந்து பேரூராட்சி நிர்வாகம் நிறுத்தி என் மேலே போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அது கண்டபடி நான் எந்த காரணத்தை கொண்டும் அதை நான் பின்வாங்க மாட்டேன். கண்டிப்பாக அம்மாப்பேட்டை கிராமத்துக்கு ஒரு சந்தையை உருவாக்குவேன். அம்மாப்பேட்டை மேற்கு பகுதியில் கழிப்பிட கட்டடம், சன்னாசிகள் இப்போ இருக்கிற இடம் வந்து அரசுக்கு சொந்தமான இடம் இருக்குது. அதில் கழிப்பிட கட்டடம் அமைச்சு தரணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக கோரிக்கை வச்சிட்ருக்கேன். அதே போல் அதுக்கு பக்கத்தில் வாழைத்தோப்பு இருக்கிற இடம் ஒன்று இருக்குது. அந்த இடம் வந்து அரசுக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல வந்து நீர்த்தேக்க தொட்டி, அப்புறம் அந்த பாரதியார் நகர் அதில் வந்து கழிவு நீர் கால்வாய் அது ஒன்று அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அப்புறம் பகுதி நேர ரேஷன் கடை அம்மாப்பேட்டை கிழக்கு பகுதியில் திரௌபதி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற இடத்துல பகுதி நேர ரேஷன் கடை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மாநில அதிகாரிகிட்டையும் தொடர்பு கொண்டு சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் பாரதி நகரில் பேருந்து நிறுத்தம் அது இப்போ நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது வெற்றி அடைஞ்சாச்சு. அம்மாப்பேட்டை அந்த அம்மாப்பேட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து கிழக்கையும் பஸ் ஸ்டாப்லேருந்து மேற்கையும் பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் இருக்கிற மாதிரி சாலை வசதி, வெள்ளிமலை கருமந்துறையெல்லாம் சாலை அவ்வளோ சூப்பராக இருக்குது ரோடு. ஆனால் ஊரில் கிட்டத்தட்ட 6000 மக்கள் புழங்குற இடத்துல அந்த ரோடு வந்து மேற்கும் கிழக்கும் அவ்வளோ மோசமாக இருக்குது. அந்த சாலை வசதியை வந்து சரி பண்ண சொல்லி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த டிச்சு நீர் அம்மாப்பேட்டை ஃபுல்லாகவே டிச்சு நீர் நிற்கிது. அந்த டிச்சு நீரை அகற்றி நிரந்தர அகற்றி தருமாறும் அதுக்கு நிரந்தர தீர்வு அமைச்சு கொடுக்குமாறும் கேட்டிருக்கேன். இந்த 10 விஷயத்தில் 3 விஷயம் நடந்திருக்கு. பாரதி நகரில் பேருந்து நிறுத்தம் நிறுத்துகிறாங்க இப்போ பஸ்ஸு. அதுக்கு நான் வந்து ஜிஎம் மற்றும் பிஎம், மாவட்ட ஆட்சியர், குறிப்பாக டிஆர்ஓ இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என் மனுவுக்கு மதிப்பளித்து அவர்கள் அச்செயலை செஞ்சார்கள். அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை சின்ன சேலத்துலேருந்து இரவு 12:30 மணிக்கு வருகிறத பேருந்தை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க 4 வருஷமாக. இப்போ நான் தொடர்ந்து அந்த மனு கொடுத்ததுனால திரும்ப இப்போ ஆக்டிவேட் ஆகி திரும்ப ஒரு மாதமாக அது சின்ன சேலம் டு கச்சிராபாளையம் வழியே நைட்டு 12:30 மணிக்கு சின்ன சேலம் எடுத்து கச்சிராபாளையத்துக்கு 1 மணிக்கு வர வந்து திரும்ப சின்ன சேலம் 12:30க்கு கள்ளக்குறிச்சி இருந்து 1 மணிக்கு கச்சிராபாளையம் வழியாக சின்ன சேலம் போகிற பஸ்ஸை விட்டுருக்காங்க. அதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கூடுதல் ரேஷன் கடை, அந்த கடை ப்ராசஸ்ஸு தான் அந்த பதிவே. அதுக்கப்புறம் அம்மாப்பேட்டையில் மாத்தூர் சந்தில் கூடுதல் குடிநீர் இணைப்பு கேட்டிருக்கேன். இதுதான் இந்த 10 கோரிக்கை. அதை பாதி வேலை அப்படியே இருக்குது. நான் எடுத்துக்கிட்ட 10 வேலையில் ஒரு வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. அம்மாப்பேட்டை குடிநீர் மாத்தூர் சந்துக்கு கூடுதல் குடிநீர் கேட்டிருக்கேன். அது பாதி வேலை முடிச்சிருக்காங்க. அதில் பேரூராட்சி என்ன கெட்டவனா ஆக்கிறதுக்காக நோண்டின பைப்பை பாதியோடு அந்த பைப்பை என் வீட்டோட நிறுத்திருக்காங்க. என் வீட்டுக்கு நான் தண்ணி கேட்கல, ரோடு ஃபுல்லாக அந்த மாத்தூர் சந்து ஃபுல்லாக இருக்கணும்னு தான் நான் கேட்டது. அது நான் அங்கே போயிட்டு எல்லாட்டையும் சொல்லிட்டேன், போட்டால் பைப்பு ஃபுல்லாக போடுங்க, தெருமுனை ஃபுல்லாக. என் வீட்டுக்குன்னா போடுறது அது எனக்கு வேணாம், எனக்கு வந்து அந்த மாதிரி வேண்டாம். ஒரு 10 டேப் அமைச்சு ஒரு 10 இடத்துல அந்த தண்ணி பிடிச்சி பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதுக்கு வந்து வடக்குநாந்தல் பேரூராட்சி A1 அதிகாரி அவர் என்ன சொல்கிறாரு, டிஆர்ஓ மேடத்திட்ட, இல்லைங்க அவர் பொய் சொல்கிறாரு, நாங்கள் வந்து தண்ணி இணைப்பு கொடுத்துட்டோங்கிறாரு. இந்த ஆண்டவனுக்கே அடுக்காதுங்க அப்படின்னு சொல்லி நான் போன திங்கட்கிழமை டிஆர்ஓ அவர்கிட்ட முன்னாடியே சொன்னேன். பாதி தூரம் போட்டு பாதி தூரம் போடாமல் இருக்காங்க. நோண்டின குழி என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல தான் வந்து நிறைய கரும்பு லாரி போயிட்டு வந்துட்டுருக்கு. இதை நான் ஏற்கனவே பல முறை டிவிலேயே வந்த விஷயம். ஆனால் இது வரைக்கும் அந்த வடக்கநந்தல் பேரூராட்சி எந்த இதுவும் நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. எடுக்காமல் இருக்கட்டும், பார்த்துக்குவோம். பேனா இருக்குது, பேனா பேப்பர் இருக்குது, சட்ட நிபுணர்கள் இருக்காங்க, படிச்சிருக்கிறோம், பார்த்துக்கலாம். செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க, செய்ய வைப்போம். பஸ்ஸை நிறுத்த மாட்டேன்னு சொன்னாங்க பாரதி நகரில், நிறுத்துகிறாங்க. இப்போ குடிநீர் ஏற்கனவே பஞ்சமே இல்லை மாத்தூர் சந்துக்குன்னாங்க, இப்போ பாதி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க வடக்கநந்தல் பேரூராட்சி, செய்வோம். முக்கியமாக அந்த பதிவு எதுக்குன்னா, அம்மாப்பேட்டை கிராமத்திற்கு கூடுதல் ரேஷன் கடை கிழக்கு பகுதியில் திரௌபதி அம்மன் கோயிலில் இருக்கிறத கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 மாதம் 20 நாள் தொடர்ந்து நான் கொடுத்த மனு கொடுத்துருக்கேன். அதிகாரிகிட்ட நேரடியாக பேசியிருக்கேன், அமைச்சர்கிட்டலாம் பேசியிருக்கேன். அது இப்போ தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மனு 2 மனு இல்லைங்க, 60 மனு இது சம்மந்தமாக ஒரு 60 மனுக்கு மேலே கொடுத்துருக்கேன். இதே போல் 60 மனு கொடுத்துருக்கேன். அதுக்கான அட்லாப்ச்மெண்ட் கார்டு 60 கார்டும் இருக்குது. எதுக்காக அந்த ரேஷன் கடை ஒன்று கூடுதலாக வேணுங்கிறதுக்காகவே 60 அட்லாப்மெண்ட் கார்டும் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு வார காலத்துக்குள்ளார முன்மொழிவு ரசீது நாங்கள் பெற்று அந்த கடையை வந்து துரிதப்படுத்தி சீக்கிரம் அமைக்கிறேன்னு. அது முதல்வரின் தனிப்பிரிவு 1100க்கு கால் பண்ணி அது என்ன எதனால் தாமதப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நீங்களே கேளுங்க.
அழைப்பில் காத்ததுமிக்க நன்றி சார்.
சொல்லுங்க.
சார், ரவி பொன்மலைன்ற பேர்ல மார்ச் 10ஆம் தேதி மனு கொடுத்துருக்கீங்க. உங்களோட மனு வந்து Kallakurichi joint register cooperative society அவங்களுக்கு தான் உங்களோட மனு வந்து அசைன் ஆயிருக்குங்க சார்.
சரிங்க.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் வடக்கநந்தல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கட்டுப்பாடு செயல்படும் அம்மாப்பேட்டை நியாய விலை கடை பிரிப்பது தொடர்பாக உரிய கள ஆய்வு மேற்கொண்டு ஒரு வார காலத்திற்குள் முன்மொழிவு சமர்ப்பிக்க கூட்டுறவு சார் பதிவாளர் சின்னசேலம் ஒன்றியம் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆ
மேற்படி முன்மொழிவு பெறப்பட்டவுடன் பகுதி நேர நியாய விலை கடை பிரிப்பதற்கு அனுமதி கோரி உரிய முன்மொழிவு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் சொல்றாங்க.
சரி.
விரைவில் தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுங்க சார், ஆக்ஷன் எடுப்பாங்க.
இல்லை மேடம், அது 2024 ஜனவரியிலேருந்து மனு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேங்க.
சரிங்களா?
நேரடியாக போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட்டுறவு சங்க தலைவரே நேரடியாக பார்த்துருக்கோம். ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு.
அப்படிங்களா?
ஒரு வருஷம் இப்போ 2 மாதம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் முன்மொழிவு முன்மொழிவு முன்மொழிவுனா அது என்ன முன்மொழிவு அப்படின்னா, அது 1182 கார்டு தாங்க. அதில் வந்து முன்மொழிவு போடுறது என்ன அவ்வளோ பெரிய வேலைன்னு தெரியணும் மேடம். நானும் கிட்டத்தட்ட ஒரு 60 மனுக்கு மேலே அந்த அம்மாப்பேட்டைக்கு கூடுதலாக ரேஷன் கடை வேணும், கேஸ் வேணும்னு எழுதிட்டே இருக்கேன், கொடுத்துட்டே இருக்கேன் மேடம்.
ஓகேங்க சார், புரியுது. நீங்க லாஸ்ட் இயர்ல இருந்து நீங்க மனு கொடுத்துட்டீங்க, நேரடியா பாத்துட்டீங்கன்னு சொல்றீங்க.
ம்.
வெயிட் பண்ணுங்க சார், நாங்க தெரியப்படுத்த நடவடிக்கை எடுப்பாங்க. சரிங்களா?
ஒரு வருஷம் 2 மாதம் முடிஞ்சிருச்சு மேடம். இதோட 13 15வது மாதம் நடந்துட்டு இருக்குங்க.
புரியுதுங்க சார், உங்களோட சிரமம் புரியுது. வெயிட் பண்ணுங்க சார், தெரியப்படுத்துறோம். சரிங்களா?
Okay, thanks madam.
Thank you.
இன்று 15/3/2025 இன்று வந்து சென்னை முதலமைச்சர் தனிப்பிரிவிலிருந்து சொன்ன பதில், ஒரு வார காலத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து அம்மாப்பேட்டைக்கு கிழக்கு பகுதி நேர ரேஷன் கடை கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் நான் வந்து இந்த கூட்டுறவு சங்கங்களின் இணை துணை செயலாளர்கள் மற்றும் உயர் திரு டிஎஸ்ஓ மற்றும் ஜேஆர் அவர்களுக்கு பணிவோடு விரைந்து அந்த அம்மாப்பேட்டை கிராமத்திற்கு விரைந்து கூடுதல் ரேஷன் கடை, ஏன்னா 300 கார்டு இருந்தாலே ஒரு பகுதி நேர ரேஷன் கடை பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வந்து 1182 ரேஷன் கார்டு இருக்கிற ஊர் அது. அதில் பாதியாக பிரிச்சுட்டு 591 கார்டு இருக்குது. அதுக்கு பகுதி நேரம் இல்லை, முழு நேரம் ரேஷன் கடையாகவே அமைக்கலாம். நான் முழு நேரம் அல்லது பகுதி நேரம்னு தான் கேட்டிருக்கேன். எப்படி அமைச்சு கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். அதனால் இந்த பதிவினை தயவு செய்து கூட்டுறவு சங்கங்களின் தலைவர் உயர் திரு என் சுப்பையன் அவர்கள் மற்றும் இணை பதிவாளர் துணை பதிவாளர் ஜேஆர், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜேஆர் மற்றும் அனைத்து இத்துறை சார்ந்த சார்புடைய அதிகாரி அவர்களுக்கும் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். விரைந்து அம்மாப்பேட்டை கிராமத்திற்கு கூடுதல் ரேஷன் கடையை அமைத்து தருமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.